வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு இறந்து போனவங்களுடைய அந்த எண்ணிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அது அறுபத்தி ஒன்றாக அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இன்னும் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. அதில் சில பேர்லாம் இன்னும் கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படிங்கிற செய்தியாக நம்ம கேள்விப்படுறோம். விகடன் இருக்காங்க பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அட்டைப்படத்தை வந்து போட்டிருந்தாங்க. கள்ளச்சாராயம் வந்து அந்த கள்ளச்சாராயம் அந்த குடுவை இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்கிற மாதிரியும் பக்கத்திலேயே காவல்துறை வந்து தூங்குற மாதிரியும், அதுவும் காவல்துறை யாருடைய கெட்டப்பில் இருந்தாங்க தெரியுமா, ஸ்டாலின் அவர்களுடைய கெட்டப்பில் வந்து அந்த காவல்துறை இருக்கிற மாதிரியும் விகடன் வந்து அட்டைப்படத்தை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு திமுகவினர் மத்தியில் கடுமையான ஒரு எதிர்ப்பை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ இன்னொரு ஒரு சம்பவத்தை விகடன் வந்து பண்ணியிருக்காங்க. விகடன் தலையங்கம் எழுதுவாங்க பார்த்தீங்களா, தலையங்கம் வந்து எழுதியிருக்காங்க. அவங்களுடைய தலையங்கத்தில் என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, காரணம் கள்ள சாராயம் அல்ல, பணவெறி, இது அரசாங்கம் அல்ல யமன் அப்படின்னு சொல்லிட்டு விகடன் தலைப்பு வந்து வச்சிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், காரணம் கள்ள சாராயம் அல்ல, பணவெறி, இது அரசாங்கம் அல்ல யமன் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு வச்சிருக்காங்க. இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல பெரிய ஒரு பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. விகடன் இப்படியெல்லாம் எழுதுறதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் இப்படி எழுத மாட்டாங்களே, திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு தானே விகடன் எப்போதும் எடுப்பாங்க, என்ன சேஞ்ச் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கூட பாஜகவினர்லாம் பதிவுகள் போட்டதை நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த தலையங்கத்துல என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நலத்திட்டம், தொழில் வளர்ச்சி, மாநில முன்னேற்றம் இதெல்லாம் வந்து முக்கியம்தான். ஆனால் இதை விட பேசிக்கான விஷயம் என்ன தெரியுமா, மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறது. ஆனால் அதுலேயே ஃபெயிலியர் ஆயிருக்காங்க திராவிட மாடல் திமுக அரசு அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குஜராத்துடைய பொதுத்துறை பால் விற்பனை நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அமுல், அவங்க இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ஆண்டுல ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு வருமானம் கிடைச்சிருக்கு. ஏன்னா தன்னுடைய அந்த ப்ராடக்டை பால் விற்பனை பால் பொருள்களை மற்ற இடங்களுக்கெல்லாம் விற்பனை செய்து தன்னுடைய மாநிலத்திலையும் சூப்பராக விற்பனை செய்து ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருவாய் வந்து ஈட்டியிருக்காங்க. இது வந்து ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மக்களை குடிகாரர்களாகவே மாற்றுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பொதுத்துறை நிறுவனம் வந்து நடத்துது. அது பேர் தான் டாஸ்மாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் மதுபானங்களை விற்று நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருவாய் வந்து பார்த்துருக்கு, வருமானம் பார்த்துருக்கு தமிழக அரசாங்கம். இது கேடுகெட்ட வளர்ச்சி அப்படின்னு விகடன் அவங்களுடைய தலையங்கத்தில் எழுதியிருக்காங்க. எப்படி குஜராத்துடைய பொதுத்துறை பால் விற்பனை நிறுவனமான அமுலு ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வந்து ஈட்டியிருக்காங்க. எப்படி? பால் பொருள்களை விற்பனை செய்து. இது ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பொதுத்துறை நிறுவனமான டாஸ்மாக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியிருக்காங்க. இது கேடுகெட்ட வளர்ச்சி. அப்ப அமுல் மாதிரியே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஆவினையும் தரம் உயர்த்தி ஆவினுடைய அந்த பொருள்கள் எல்லாத்தையும் விற்பனை செஞ்சு இப்படி இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணாலே அமுல் மாதிரியே நம்மளும் பெரிய ஒரு வருவாய் வந்து ஈட்டலாம். டாஸ்மாக்கை விட பத்தாயிரம் கோடி ரூபாய் அதிகமாக வருவாய் வந்து பார்க்கலாம். ஆனால் இதை பற்றியெல்லாம் யோசிக்கிறதே இல்லை தமிழக அரசாங்கம் அப்படின்னு கடும் விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பார்க்குற இடமெல்லாம் சிலைகள் அமைக்கிறது, மண்டபங்களை வந்து கட்டுறது, தேவையில்லாமல் ஆடம்பரமாக விழா வந்து நடத்துறது, உதாவாக்கரை திட்டங்களை வந்து செயல்முறைப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணாமல் மேலும் கவர்னரு, முதல்வர், மினிஸ்டர்ஸு, மக்கள் பிரதிநிதிகள், அரசாங்க உயர் அதிகாரிகள் இவங்கெல்லாம் போகிறதுக்கு சொகுசு கார்கள் இருக்குது பார்த்தீங்களா, புதிதாக அமைக்கப்பட்ட அந்த சொகுசு கார்கள் இதெல்லாம் வாங்காமையோ இல்லை பெரிய பெரிய பங்களா அவங்களுக்காக கட்டாமையோ அதை வந்து பராமரிக்கிறதுக்கு கோடி கோடியான நிதி, இதெல்லாம் இந்த தேவையில்லாத ஆணிகள் எல்லாத்தையும் அகற்றினாலே பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து மிச்சமாகும், கவர்மெண்ட்டுக்கு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விகடன் குறிப்பிட்டிருக்காங்க. பல லட்சம் கோடி ரூபாய் அள்ளி கொடுக்கக்கூடிய மணல், கிரானைட் போன்ற இயற்கை வளங்களை சொற்ப காசுகளுக்கு தனியாருக்கு தாரை வார்த்திருக்காங்க பார்த்தீங்களா கவர்மெண்ட்டு. அதெல்லாம் பண்ணாமல் கவர்மெண்ட்டு அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணால் பல லட்சம் கோடி ரூபாய் வந்து கஜானால வந்து சேரும். ஆனால் இதை பற்றியெல்லாம் யோசிக்க கூட மனம் இல்லாமல் சாராய அரக்கன்களிடம் மக்களை அடகு வைக்குது கவர்மெண்ட்டு. இதனால தான் சொல்கிறோம் இது வந்து அரசாங்கம் அல்ல யமன் அப்படின்னு சொல்லிட்டு விகடன் அவங்களுடைய தலையங்கத்தில் வந்து எழுதியிருக்காங்க. இது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அதில் ஹார்ஸாக சில வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காங்க. என்னன்னா, குஜராத்தில் அந்த அமுல் இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு வருவாய் பார்க்கறது ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. ஆனால் இங்கே டாஸ்மாக்கை வச்சு வருவாய் பார்க்கறது கேடுகெட்ட வளர்ச்சி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறது. அடுத்தது, தேவையில்லாத ஆணிகள் எல்லாத்தையும் அகற்றினாலே பல ஆயிரம் கோடி ரூபாய் மிச்சமாகும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் டாக் ஆஃப் the டவுனாக வந்து பார்க்கப்படுது. பாஜகவினர் பாராட்டுகளும் தெரிவிக்கிறாங்க. விகடன் இப்படியெல்லாம் எழுதி நாங்களாம் பார்த்ததே இல்லை, அதுவும் திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக இப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகம், இவ்வளவு ஹார்ஸான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்க இதுக்கு முன்னாடி கொடுத்ததாக ஞாபகமே இல்லை. இதுக்கு முன்னாடி எப்போ கொடுத்தாங்க அப்படிங்கிறதே ஞாபகத்தில் இல்லை. ஓகே, பாராட்டுக்கள். இப்படி தொடர்ந்து கவர்மெண்ட்டுக்கு எதிராக அவங்க பண்ணக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினாதான் கவர்மெண்ட் வந்து நல்லா வந்து செயல்படும். மீடியாக்களுடைய பலம்னால தான் திமுக வந்து இன்னும் சர்வைவ் ஆகிக்கு இருக்கு. மீடியாக்கள் வந்து இது மாதிரி கேட்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா திமுக கவர்மெண்டெல்லாம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவங்க ஓட்டுறதே பெரிய சிரமமாக போயிடும் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இந்த டிபேட்டு திமுக பாஜக இடையே புதிய டிபேட்டும் உருவாயிருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.